அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடந்தால் நல்லா இருக்குன்ட்டு நம்மெல்லாம் எதிர்பார்க்குறோமோ அதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்குதுங்க. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மூணு நாளாக ஒரே விஷயந்தான் ஓட்டிகிட்டு இருந்துச்சு. ஃபாரின் டெண்டர் விஷயமா மல்லியும் விஜயும் புதுசாக ஒரு ப்ராஜெக்டை செஞ்சு சக்ஸஸ் பண்ணணுன்ட்டு ஒரு வழியாக இன்றைக்கி அந்த ப்ராஜெக்டை கொண்டு போயிட்டு பவர் பாயிண்டில் போட்டு ப்ரெசன்டேஷனும் பண்ணிட்டாங்க. அதாவது ரஞ்சிதா பண்ண சூழ்ச்சியெல்லாம் எப்படி தவிடுபொடி ஆக்குனாங்கன்னா, ஆப்ஷனாக வந்து இன்னொன்று செஞ்சு வச்சுருந்தாங்க மல்லி. அதே மாதிரி மல்லி பேசக்கூடிய லெட்டர்லேயும் சில தப்பு தப்பாக இங்கிலீஷை படிக்கணும்னு சொல்லிட்டு மல்லி அசிங்கப்படணும்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக எழுதி வச்சுருந்தாங்க. அந்த லெட்டரெல்லாம் கூட கரெக்டாக மல்லி படித்து அந்த ஃபாரின் டெண்டரை வந்து கைக்கு வர வச்சுட்டாங்க விஜய்க்கு. அதனால் வந்து பத்து கோடி ரூபாயா பத்து லட்ச ரூபாயா வந்து செக்கும் வந்து மொதல் செக்காகவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் வெற்றிக்கெல்லாம் காரணம் வந்து மல்லி தாங்க, மல்லி கையில் அந்த செக்கை கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. உடனே என்ன வழக்கம் போல் என்ன விஜய் மல்லி நம்மளோட ரொமான்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் கூட நான் இருந்தாலையும் விஜய் எனக்கு கூட இருந்தாலையும் வெற்றிக்கு மேலே வெற்றி வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மல்லி வந்து ரஞ்சிதா பண்ண அந்த சூழ்ச்சியெல்லாம் வந்து விஜய்கிட்ட சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களான்னு தெரியலிங்க. இல்லை விஜயே கண்டுபிடிச்சி ரஞ்சிதாவை கண்டுபிடிப்பாங்கன்னு கண்டிப்பாங்கன்னு தெரியலிங்க. இந்த விஜய் இருந்த நாகும் ரஞ்சிதாவும் ரொம்ப எரிச்சலாகி நம்ம என்ன பண்ணாலையும் மல்லியை ஜெயிக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு அந்த மீட்டிங் ஹாலை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வேணும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வெண்பா குட்டி விஜய் மல்லியை பிடிக்கணும்னா மறக்காமல் அந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.